HMPV virus குறித்து பொதுமக்கள் பதற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை என சுகாதாரத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். HMPV virus குறித்து அதிகாரிகளுடன் தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் மா.சுப்பிரமணியன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், HMPV virus பற்றி உலக சுகாதார நிறுவனம் அவசர நிலை தகவல் ஏதும் வெளியிடவில்லை என தெரிவித்தார். தமிழகத்தில் சேலம் மற்றும் சென்னையில் தலா ஒருவருக்கு இந்த வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இருவரும் தற்போது நலமுடன் இருப்பதாகவும் அவர் கூறினார். வைரஸ் தொற்று ஏற்பட்டவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிவதுடன் தனி மனித இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். HMPV virus குறித்து யாரும் பதற்றமடைய வேண்டாம், இதற்கென தனி சிகிச்சைகள் ஏதும் இல்லை, 3 அல்லது 4 நாட்களில் அதுவாகவே சரியாகிவிடும் என்றும் மா.சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
இந்த வைரஸை பொறுத்தவரை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு 3-5 நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை. முன்னால் அந்த பாதிப்பு வந்தபோது ரெம்டெசிவிரை தேடிச் சென்றார்கள். ஆக்சிஜன் வேண்டும் என்கின்ற நிலையில் ICU வார்டுகளை தேடிச் சென்றார்கள். இப்போது அது மாதிரி எதுவுமே இல்லை. எந்த சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளாமல் தனியாக இருந்தாலே தானாகவே அது போய்விடும் என்கின்ற நிலையில் இருந்து வருகிறது. இது இன்று நேற்று வந்ததல்ல, தொடர்ந்து 50 ஆண்டுகளாகவே இருந்து வருகிற ஒன்று. எனவே இது பற்றி பெரிய அளவில் நாம் பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை.